இப்போ நமக்கு ஏதாவது லோன் வேணும்னா நம்ம ஒரு பேங்க் அணுகுவோம், இல்லை ஒரு தனியார் நிறுவனத்தை அணுகுவோம். அணுகி அந்த லோனுக்கான கொட்டேஷன் வாங்குவோம் இல்லையா? அந்த கொட்டேஷனில் அந்த லோனுக்கான EMI எவ்வளவு, Tenure எவ்வளவு, அதாவது எவ்வளோ பேமெண்ட் நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. சில சமயம் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படிங்கிறது சொல்லுவாங்க, சில சமயம் அதை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம லோனுக்கான இஎம்ஐயை வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை கணிக்கிறதுக்கு நாம் இங்கே எக்ஸல் ஸ்ப்ரெட்ஷீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அது மூலமாக நம்ம சுலபமாக இந்த கணக்கை பண்ணிட முடியும். சரி வாங்க அது பார்க்கலாம். இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேஷனை இந்த எக்ஸல் ஷீட்டில் போடலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இங்கே லோன் அமௌண்ட், ஒரு லோன் எடுக்கிறோம், 1 லட்சம் லோன் எடுக்கணும்னு வச்சுப்போம். அதுக்கு EMI வந்து 5,900 ரூபா சொல்கிறாங்க. எத்தனை மாதம் டென்யூர்னு கேட்டீங்கன்னா 18 மாதம். 18 மாதம்னா எத்தனை வருஷம்? 1.5 வருஷம் வரும் இல்லையா? 1.5 வருஷம்னா இந்த 18 டிவைட் பை 12 போட்டிங்கன்னா 1.5 வருஷம். இப்போ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அது கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுதான் ரேட் அப்படின்ற ஃபங்க்ஷனு. அந்த ரேட்டுன்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி நம்மளால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சுலபமாக கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் அதை கணிக்கிறதுக்கு அந்த ரேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா ஈக்குவல் டு அந்த ரேட் ஃபங்க்ஷன் எங்கே இருக்குன்னா, இங்கே ஃபார்முலான்ற டேப்பில் போயிட்டு ஃபினான்ஷியல்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போங்க. அதில் ரேட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இந்த ரேட் ஃபங்க்ஷனில் என்னென்ன டேட்டா ஃபீட் பண்ணணும்னா NPR, என்பிஆர்ன்றது நம்பர் ஆஃப் பீரியட், இங்கே எவ்வளோ என் 18, அதை ஃபீட் பண்ணணும். ரெண்டாவது பேமெண்ட், இங்கே பேமெண்ட்ன்றது நம்ம EMI தான். EMI தொகை எவ்வளோ? 5,900. அடுத்தது PV, present வேல்யூனா நம்ம வாங்கின அல்லது வாங்க போகிற கடன் தொகை. ஓகேங்களா? இது மூணு ஃபீட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த பேமெண்ட்டு அப்படிங்கிறத நம்ம நெகட்டிவ்ல ஃபீட் பண்ணணும். ஏன்னா பேமெண்ட்டுன்னா நம்ம பாக்கெட்லேருந்து தானே வெளியே போகுது, அதனால் நெகட்டிவ்ல ஃபீட். இது ஓகே கொடுத்துட்டிங்கன்னா வேறு வேல்யூ தான் உங்கள் மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளோ வருது? 0.64% மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இந்த 1 லட்ச ரூபா கடனுக்கு. ஓகேங்களா? இதை ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எப்படி மாற்றுறது அப்படின்னா ரொம்ப சுலபம்னா, இந்த மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 12ஆல் பெருக்குனீங்கன்னா வர வேல்யூ தான் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட். இங்கே எவ்வளோ வருது? 7.69%. அதாவது நீங்கள் வாங்கின கடனுக்கு 5,900 ரூபா EMI கட்டினீங்கன்னா, 18 தவணை கட்டினீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.69% இன்ட்ரெஸ்ட். இந்த கடன் வந்து ரெடியூசிங் பேலன்ஸ் கடன் வகை சார்ந்தது. ரெடியூசிங் balance loan. அதுவே ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட் லோனுன்னு இன்னொரு லோன் இருக்குது. அதில் நம்ம கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த ரெடியூசிங் பேலன்ஸுக்கும் ஃப்ளாட் ரேட்டு லோனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் முன்னாடியே ஒரு பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவோட கார்டில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட் லோன் படி நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கணிக்கணும்னா அதுக்கான ஃபார்முலா தான் இது. அதை நம்ம எக்ஸல்லையே போடுவோம். இங்கே இந்த இதுக்கு எக்ஸலில் ஃபங்க்ஷன் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தான் நம்ம கணிச்சாகணும். ஸோ இந்த ஃபார்முலா படி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டோட்டல் ரீபேமெண்ட் அமௌண்ட்டை லோனால் கழிச்சோம்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும். அதை வந்து லோன் அமௌண்ட்டாலையும் நம்பர் ஆஃப் பேமெண்ட்டாலையும் வகுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் தெரிஞ்சிடும். சரி வாங்க இதில் போடலாம் எக்ஸல்லே. இப்போ டோட்டல் ரீபேமெண்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு எப்படி கணிப்பீங்க? நம்ம இஎம்ஐ இருக்கு இல்லையா, இஎம்ஐயை நம்ம மொத்தம் டென்யூரால் பெருக்குனீங்கன்னா வரத்தொகை தான் டோட்டல் ரீபேமெண்ட் அமௌண்ட். ஸோ இங்கே என்ன வரும்னா, இங்கே ரெண்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே இஎம்ஐ அமௌண்ட் எவ்வளோ? 5900. அதை வந்து டென்யூரால் பெருக்கணும், 18 மாதம் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ரீபேமெண்ட் அமௌண்ட் தெரிஞ்சிடும். இப்போ இதுலேருந்து minus loan amount, loan amount எவ்வளோ? 1 lakh. ஓகேங்களா? இது divide by loan amount, loan amount மறுபடியும் divide by number of payment, number of payment எவ்வளோ? 18. போட்டிங்கன்னா வரத்தொகை தான் மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட். இங்கே எவ்வளோ வருது? 0.34% ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட் லோன் முறைப்படி. இங்கேயும் நம்ம ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 12ஆல் பெருக்குனீங்கன்னா வரதான் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஸோ இந்த 1 லட்சம் லோனுக்கு ரெடியூசிங் பேலன்ஸ் முறைப்படி 7.69% இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது. அதுவே ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட் முறைப்படி 4.13% இன்ட்ரெஸ்ட் வருது. ஓகேங்களா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளில் இந்த 1 லட்சம் லோனுக்கு இஎம்ஐ வந்து 6200 சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போது இந்த எக்ஸாம்பிள் ஒன்றது ஒரு பேங்க்லேயும் எக்ஸாம்பிள் 2 இன்னொரு பேங்க்லேயும் நம்ம இந்த லோனுக்கு விசாரிக்கணும்னு வச்சுக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் பேங்க்கில் 5900 ரூபா இஎம்ஐ சொன்னாங்க, செகண்ட் பேங்க்கில் 6200 ரூபா இஎம்ஐ சொல்கிறாங்க. இங்கேயும் 18 மாதம் தான் தவணைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இங்கேயும் ஒன்றரை வருஷம் நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். இப்போது இந்த ரெண்டாவது பேங்க்கில் இஎம்ஐ 6200 சொல்லியிருக்கோம்னா இதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதே தான், இதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வருது? மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வந்து 1.18 வருது. ஸோ இதையே மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ வருதுன்னா 14.18%. அதே ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட் லோனாக இருந்ததுன்னா இங்கே என்ன வரும்னு பார்ப்போம்.
மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 0.64 வருது. ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 7.73 வருது. ஓகேங்களா? இது மூலமாக உங்களுக்கு ஈஸியாக உங்களால் கம்பேர் பண்ண முடியுது. ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரெடியூசிங் பேலன்ஸில் 7.69, செகண்ட் ஆப்ஷன் வந்து 14.18 வருது. ஸோ இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு வந்து எனக்கு மிகவும் அவசியம். மீண்டும் இன்னொரு பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.